வஸ்திரம் எதுக்கு ஓம் பக்கம் எழுக்கிறக்கா சொல்லுங்க அதனால தான் வேதம் சொல்லுது பசுத்தமான்களுக்கு ஏற்ற வஸ்திரம் இன்றைக்கு வர்ற வஸ்திரங்கள் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா யார் பக்கம் எழுக்கிறதுக்கு வைக்கிறீங்க வஸ்திரம் எதுக்கு தேவன் ஏன் வஸ்திரம் கொடுத்தார் மானத்தைடுக்குள்ள இழுக்கப்படக்கூடாது நான் ரொம்ப பயத்தோடு சொல்றேன் பெற்றோர் கவனிங்க நம்முடைய வஸ்திரங்கள் கூட ஒரு பரிசுத்தமான ஒரு ஒரு பசுத்தமான நீ பிரசங்க நிற்கும் போது நீ ஒரு இருந்தால் நீ பிரசங்கம் இருக்கும்போது என்ன இழுக்க கூடாதுன்னா உன்னை உன்னுடைய நாட்டில் எந்த எளிமையான வஸ்திரம் உனக்கு இருக்கோ அந்த வஸ்திரம் தரிச்சுக்க ஏன்னா வஸ்திரம் உன்னை விடக்கூடாது ரொம்ப கவனமாயிரு பிரசங்கத்தில் கவனமாயிரு அப்படின்னு எச்சரிச்சிருக்கார் நான் கூட யோசித்து பார்க்குறேன் இதுக்கு நிறைய பேர் வஸ்திரம் உடுக்குறாங்கங்க எதுக்கு உங்கள் பாடி ஃபிட்னஸ் எவ்வளோன்னு காட்டுறக்கா இன்றைக்கு ட்ரெஸ் போடுறாங்க காலை மடக்க முடியல அவஸ்தைப்படுறாங்க டைட்டா எதுக்கு உன் கால் சைஸ் என்னன்னு காட்டுறக்கா நீ வந்து பாடி சைஸ் ரொம்ப துக்கத்தோட சொல்றேன் உங்க பிள்ளைங்களுக்கு வஸ்திரம் கொடுக்குறீங்க இந்த டைட்டுகள் எல்லாம் தூக்கி தூர தூக்கி போடுங்க ஒரு விக்கிரகத்தை ஆராதிக்கிற ஒரு இடத்துல டைட் பேண்ட் போட்டு சொல்றான் எங்க வந்திருக்கீங்க நான் உங்களை யாரும் துக்கப்படுத்த விரும்பலைங்க எனக்கு ஒரு வைராகி இருக்கு சபைய கத்தலண்ட நடத்தணுங்க முன்ன முன்னாடி நான் ராத்திரி பதில் கதறிட்டு கிடக்குறேன் கூட்டம் சேர்க்கறது இல்லைங்க எனக்கு முக்கியம் இத்தி பேர் வந்தாங்க எனக்கு மகிழ்ச்சி இல்லைங்க நீங்கள் எல்லாரும் கட்டுரை வரைக்கும் வந்தீங்களா அதுதாங்க எனக்கு மகிழ்ச்சி பவுல் சொன்னால் பாருங்க நீங்களே என்னுடைய மகிழ்ச்சி நீங்கள் தாங்க என் கிரீடம் நீங்கள் தாங்க என் புகழ்ச்சி எப்போ தெரியுமா நீங்கள் அங்கே வரும்போது அன்பான பெற்றோரே நான் ஒரு தகப்பன்னா உங்களுக்கு சொல்கிறேன் செய்து உங்க பிள்ளைங்களுக்கு வஸ்திரம் எடுக்கும்போது உலகத்தான போல எடுக்காதீங்க அவங்களுடைய பாடி அளவை காட்டுறதுக்கு எடுக்காதீங்க பாடியை மூடுறதுக்கு நீங்க வஸ்திரங்களை ஓடுங்க மானத்தை மறைக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு ட்ரெஸ் போதும் ஆனா ஏன் இத்தனை ட்ரெஸ் போடுறீங்க மானத்தை மறைக்கிறதுக்கா இங்கே வெள்ளைக்காரங்க அங்கே வெள்ளைக்கார கடற்கரை போங்க மானத்தம் ஊடுற ரெண்டு ட்ரெஸ் தான் போட்டிருக்கா நம்ம மானத்தம் ஊடுறக்க வச்சிருக்கோம் இல்லை நம்முடைய பக்கங்களுக்கு இருக்கு இல்லைங்க எதுவுமே கத்தருடைய விட்டுட்டு நம்முடைய பக்கம் இழுக்கக்கூடாது சார்ஸ் பின்னி என்கிற ஒரு தேவ மனுஷன் சொன்னாரா பொண்ணுங்களே நீங்கள் ஆடம்பரமாக வஸ்திரம் கொடுத்துட்டு வாங்க உங்களை பார்த்து இந்த பசங்கள்லாம் உள்ள வரட்டும் உள்ள வந்துட்டா நான் பார்த்துக்கிறேன் நேரம் லைசன்ஸ் கொடுத்தா உங்களை கேட்கவா வேணும் அந்த மாதிரி இன்றைக்கு நான் பிரசங்கம் பண்ணிட்டா அடுத்த வாரம் என் வீட்டு சாப்ப பொண்ணுங்கள்லாம் எப்படி வருவாளுங்கன்னு எனக்கு தெரியாதா என்ன ஐயோ அதந்தா கொண்டைகளும் ஐயோ அவங்களுடைய ட்ரெஸ்ஸும் பார்த்தீங்கன்னா ரோட்டில் போறவெல்லாம் திரும்பி பார்க்குற மாதிரி வச்சான் அவன் அவளுகளை பார்த்துட்டே கோயிலுக்கு வந்தான் ரெண்டு வாரம் ஆண்டு அனுமதிச்சார் மூணாவது வாரம் என்ன ஆச்சு தெரியுமா ஆராதனை நடந்து கொண்டிருந்த பொழுது பரிசு ஆவியான இறங்கினார் இறங்கி நடந்தது அவங்க அஜந்தா கொண்டைகளை அவங்கள புடுங்கினாங்க அந்த அழகழகா வச்சிருந்தாங்களே மயிர் அதெல்லாம் புடுங்கினாங்க அவங்கள கவர்ச்சியான அவங்கள கிழிச்சு எரிஞ்சாங்க அஞ்சே நிமிஷத்தில் இந்த சைடு முழுவதும் நிர்வாணிகளாய் மாறினாங்கொண்டு மூடு எல்லாம் வெளியே போங்கன்னு என்ன நடந்தது ஆண்டவரே நான் உலகத்தை சிநேகிக்கிறேன் இழுக்க வேண்டியது வஸ்திரமா இழுக்க வேண்டியது என் அன்பா சபைக்குள்ளே வர வேண்டியது என் கிருபையா சபைக்குள்ளே வர வேண்டியது உலக வேஷமா என்ன வரணும் வேலியும் வேலியுமாக எழுதினார் உலக வேஷங்களை தேவன் அருவருக்கிறார் இன்றைக்கும் அதே தேவன் மாறாதவராயிருக்கிறார் கண்களை மூடுங்கள் ரொம்ப நேரம் எடுத்துட்டேன் நான் சீக்கிரம் முடிக்கணும்னு யோசித்தேன் ஆனால் தேவன் என் உள்ளத்தில் ஒரு பெரிய பாரத்தையும் சபை பெருக பெருக சபை நிலைமையை நான் பார்த்து என்னுடைய முதிர் வயதிலே எனக்குள்ளே ஒரு பெரிய ஒரு ஆதங்கத்தை ஒரு கண்ணீரை ஒரு வேதனையை எனக்குள்ளே உண்டாக்கினார் ஆண்டவர் எனக்குள்ளே உண்டாக்கின அந்த வேதனையை நான் யாரிடத்திலே வெளிப்படுத்தட்டும் நான் சொல்லுகிறேன் உங்களை வெறுக்கிறதுனால அல்ல ஐ லவ் யூ உங்களை நான் நேசிக்கிறேன் உங்களை அன்பு கூறுகிறேன் அந்த அன்பு உங்களை பரலோகத்தில் சந்திக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்